ஹலோ! ரொம்ப சிம்பிள் நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா தாக்குதலுக்கு அப்புறமா வந்து சர்வைவ் ஆகிட்டு இது ஒரு லாங் வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ என்னோடய சேனலில் மோர் தென் 100 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா 100 போஸ்ட்டுக்கு மேலே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் தான். லாங் வீடியோஸ் வந்து ஒரு 2-3 தான் இருக்கும். அதுக்கப்புறம் போடவே இல்லை. சரி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுற ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு அதை ட்ரை பண்ணியிருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போடாததுக்கு ரீசன் சரியான பிஸி. ஸோ வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறதுக்கு டைம் கொஞ்சம் பத்தலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு தூங்கி எந்திரிச்சு இது பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மாதிரி நான் வந்து செடிக்கு தண்ணி ஊற்ற காலையில் வரும்போது ரொம்ப லேட் ஆகிடுது. ஒரு 10:30க்கு மேலே தான் மேலே வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குது. ஈவினிங் டைமில் எப்பாவது டைம் கிடச்சா தான் வந்து நான் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த டைமில் கடகடன்னு தண்ணியை மட்டும் ஊற்றி விட்டுட்டு அப்படியே கீழே போய் சிஸ்டமில் உட்காந்துறது. ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுக்க முடியல. இதுக்கப்புறம் வந்து இந்த மாடி தோட்டத்தில் வந்து கொஞ்சம் அறுவடையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இதை கொஞ்சம் திருப்பியும் வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் தாக்குதல்னு சொன்னேன் இல்லையா, என்னென்ன தாக்குதல் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு பூச்சி தாக்குதல் ரொம்ப பெரிய இம்சையாக இருந்தது வெயில் காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அஸ்வினி பூச்சி, அது வந்து என்னோடய அவரைக்காவை வந்து மொத்தமாகவே காலி பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். கட் பண்ணி ஃபுல்லாமே நான் போட்டுட்டேன். இதுக்கு மேலே அந்த அவரைக்காய் செடியை வந்து ஒன்றுமே பண்ண முடியல. நிறைய அவரைக்காய் காய் பிடிச்சிது. பட் ஆனால் அது வந்து ஃபுல்லாக அப்படியே அஸ்வினி பூச்சி வந்து அதை ஒன்றுமே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. அதனால் இதை வச்சா வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். சரி அது காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேறு திருப்பியும் வந்து வேறு ஏதாவது செடி போட்டு அவரைக்காயை வேறு பக்கம் மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மெயினாக maadithottam போட்டதே வந்து ஒரு ஆர்கானிக்காக எந்த ஒரு மருந்தும் வந்து தெளிக்காமல் வீட்டுக்கு அறுவடை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பெருசாக எந்த ஒரு அறுவடையும் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 1 இயர்க்கு பக்கத்தில் ஆக போகுது. இப்போ தான் வந்து தக்காளி செடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்துட்டுருக்கு. நிறைய தக்காளி நாற்று போட்டு ஒரு செடி எப்படியோ தப்பிச்சு பொழைச்சி வந்து எடுத்து வச்சதில் வந்திருக்கு. அது என்ன வகையான தக்காளின்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போ தான் வந்துட்டுருக்கு. அப்புறம் பீர்க்கன்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துருந்தது. ஆனால் அதுவுமே வந்து செடி கருக ஆரம்பிச்சிருச்சுது. ஸோ நிறைய செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு நல்லா வந்துட்டு இருந்தது. திடுதிப்புன்னு பார்த்தா வந்து இலையெல்லாம் கடிச்சு கடிச்சு ஓட்டை ஓட்டையாக இருக்குது. என்னடா அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாவு பூச்சி தாக்குதலில் கூட ஃபுல்லாக செடி பூரா மாவாக அப்பிகிட்ருக்கும். அஸ்வினிலையுமே அந்த மாதிரி தான், அப்படியே இலையே தெரியாத அளவுக்கு பூச்சியாக தான் அதில் ஃபுல்லாக வந்து கவரப் ஆகிருக்கும். பட் நான் புதுசாக வந்து எல்லா இலையும் ஓட்டை ஓட்டையாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் தான் தெரிஞ்சது, பெருசாக பெரிய கம்பளி பூச்சி அதுக்கு வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாஷ் அவுட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நானும் சோப் வாட்டர்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்து பார்த்துட்டேன். கண்ட்ரோல் ஆகிற மாதிரியே தெரியல. அதனால் என்ன பண்ணேன், கண்ணுக்கு தெரியும் போதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து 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 குச்சியை வச்சு நசுக்கி நசுக்கி நசுக்கியே தண்ணியை ஊற்றி அதை வெளியேற்றிட்டேன். ஸோ இன்னுமே எங்கேயோ 2-3 ஒளிஞ்சிட்ருக்குன்னு தான் சொல்லணும். என்னோடய மஞ்சள் செடியில் வந்து இலையில இன்னுமே திரும்ப திரும்ப வேறு வேறு இடத்துல ஓட்டை விழுது. அப்புறம் வந்து என்னோடய ரோஜா செடி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு இருந்தது. அதுலேயுமே வந்து ஓட்டை விழுந்திருக்கு. ப்ளஸ் வந்து ரோஜா வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ப்ரௌனிஷாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அழகாக வந்துட்டு இருந்த ரோஸ் செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு இப்போது ஒரு மாதிரி பூச்சி தாக்குதல் இல்லை நோய் தாக்குதல் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து செடியும் சரி ரோஸும் சரி அப்படி தான் இருக்குது. சரி, அதனால் டெய்லி தேட வேண்டியதாக இருக்குது, எங்கேயாவது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா, வேறு ஏதாவது மண்ணில் போய் ஒளிஞ்சிட்ருக்கா, வேறு செடியில் இருக்கா அப்படின்ட்டு. அப்புறம் வல்லாரைக்கீரை, அது வந்து நீர் வல்லாரை, நாட்டு வல்லாரை எங்கேயுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ சில இடத்துல விதைகள் விற்கிற இடத்துல, நாற்று விற்கிற இடத்துல கூட காசு கொடுத்து வாங்கலான்னு கேட்டு பார்த்துட்டேன். எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி, வடிவேலு இல்லை வடிவேல் கிட்ட சொல்கிற மாதிரி கடல்லே இல்லையான்ற மாதிரி வல்லாரைக்கீரை வந்து கிடைக்கவே இல்லை. ஆண்டிப்பட்டி சந்தையில் கூட கேட்டு பார்த்துட்டேன், அங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நீர் வல்லாரையாவது சரி கொஞ்சம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிது. அதை வந்து வச்சுருந்தேன். அதோட இலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காயின் சைஸில் அழகாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். பச்சை ஆனால் ரொம்ப திக்காக டார்க்காக இருக்கும். அது சாப்பிட்றக்காக வைக்கல, பட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதுக்கு வேறு ஏதாவது யூசேஜ் இருக்கான்னு அதை ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு அதை நல்லா வளர விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கம்பு மட்டும்தான் இருக்குது. அந்த இலையை பூரா சாப்பிட்டு அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்டு வச்சுருக்கு, குச்சி குச்சியாக குச்சி குச்சியாக. அதில் 2-3 கம்பை கூட சாப்பிட்ருச்சு. ஸோ ரொம்ப கடுப்பாயிருச்சு எனக்கு. ஸோ அதனால் பெருசு பெருசாக பெருசு பெருசாக இருக்கிறது பூரா நசுக்கி நசுக்கி நானே கையால் கொன்னுட்டேன்னு சொல்லலாம். அவ்வளோ எரிச்சல் வந்துடுச்சு எனக்கு. வந்து பார்க்கும்போது நிறைய செடி அப்படியே கருகி போயிடுச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா புதினா, நான் வச்சுருந்த புதினா பார்த்தீங்கன்னா நார்மல் புதினா மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப நல்லா வாசனையாக வேறு இருக்கும். என்ன சொல்கிறது, அதோட காட்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தது. 2 பேக்கில் போட்டு வச்சுருந்தேன். அதுவாக தன்னை போல் எப்படியோ அந்த சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது நல்லா படர்ந்து நல்லா ஹெல்த்தியாக வந்துட்டு இருந்த பிளான்ட்டை ஒட்டு மொத்தமாக சாப்பிட்டே அழிச்சிருச்சு. அது ரொம்ப மோசம். நான் கூட பட்டாம்பூச்சியாக மாறும்னு கூட நினச்சேன். அதுக்கப்புறம் தான் ஒரு வீடியோவில் வந்து இதே மாதிரி தோட்டம் வச்சுருக்கிறவங்க சொன்னாங்க, அது பட்டாம்பூச்சியெல்லாம் மாறாது, கம்பளி பூச்சி அதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அது பாய்சன் வேறு, அது ஸ்கின்ல பட்டுச்சுன்னா அவ்வளோதான். அதாவது பெருசாக புசு புசுன்னு ரொம்ப பெருசாக வேற இருந்தது. அதனால் வந்து கண்ணில் தெரியறது எல்லாத்தையுமே எடுத்து கம்பு எடுத்து நசுக்கி நசுக்கி நசுக்கியே வந்து தள்ளிட்டேன். ஏன்னா அது 2வது மாடி அப்படின்றதுனால எடுத்து எடுத்து கீழெல்லாம் நகர்த்தி எல்லாம் போக முடியாது. அதனால இந்த தண்ணி போகிற வழி இருக்குது, அந்த ஜல்லடையை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதில் தான் வந்து கொண்டு கொண்டு தண்ணி ஊற்றி தள்ளி விட்டேன்.
அப்புறம் வந்து அந்த சங்குப்பூ அது மட்டும் தான் தப்பிச்சிருக்கு. அந்த செடியில் மட்டும்தான் எதுவுமே பெருசாக ஒன்றும் சாப்பிடல. அப்புறம் வெண்டைக்காய் செடி 2 வச்சுருந்தேன். வெண்டைக்காய் செடியிலையுமே ஒரு செடியை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அதில் போய் உட்காந்துருக்கு. அதாவது எப்படின்னா குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக முட்டை வச்ச மாதிரியே வைக்கிது. அதுக்கப்புறம் அது குட்டி குட்டியாக புழுவாக மாறி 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 அப்படியே ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக ஃப்ளோர் ஃபுல்லாகவுமே வந்து புழுவாகவே தான் இருந்தது. வரும்போது செருப்பு போட்டு வந்து ஃபுல்லாக அதை கம்பெடுத்து நசுக்கி நசுக்கி இது பண்ண மாதிரி இருக்குது. பண்ணும்போது ஒரு மாதிரியாக அருவருப்பாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, செடியை பூரா காப்பாற்றணுமே. ஏதோ ஒரு செடினா பரவாயில்ல, மொத்த செடிக்கும் பரவி வீட்டுக்குள்ளெல்லாம் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டெப்ஸ்லேயே ஒரு 4-5 டைம் வந்து பார்த்து பார்த்து எடுத்து போட்டேன். இதுக்கு மேலே விட்டால் வீடு பூரா பரவிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயம் வந்துடுச்சு. வெளியே கொஞ்சம் தள்ளி இருந்தால் கூட கவலைப்பட வேணாம். பட் ஆனால் அது ரொம்ப மோசம், செடியை ஃபுல்லாகவுமே காலி பண்ணிடுது. ரொம்ப ரிஸ்க் வேறு. ஸோ அதனால் இப்போதைக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. இன்னுமே வந்து கண்ணில் 2-3னா பார்த்தேன். அதனால் திருப்பியும் ஒரு வாட்டி சோப் வாட்டர் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து புகையிலை தண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. புகையிலை வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா ஊற போட்டு அது தெளித்தாலுமே பூச்சி தாக்குதல் கம்மியாயிடும் அப்படின்ட்டு. என்னோடய ட்ராபேக் என்னென்னா, என்னோடய அந்த பம்பு, ஸ்ப்ரேயர் பம்பு வேறு வேலை செய்யலை. ஹேண்ட் பம்பு கையில் அடிச்சு அடிச்சு அதுக்கு பதுவாக வந்து புதுசாக வந்து கொஞ்சம் நல்ல பம்பாக வாங்கணும். ஒரு 10 லிட்டர் 5 லிட்டர் பம்பு. இப்போதைக்கு பட்ஜெட் ப்ராப்ளம்ன்றனால அப்படியே அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுலனா நல்லா இலையில படுற மாதிரி அடித்தோன்னா நல்லா செத்து போயிடுது. மக்கில் மோந்து மோந்து என்ன அடித்து ஊற்றுனாலுமே வந்து சாக மாட்டேங்குது. ஸோ அதனால் பார்த்து தான் இது பண்ணும். அப்புறம் இன்றைக்கி எனக்கு மோஸ்ட்லி பெருசாக இப்போது ரெகுலராக வந்து கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்குப்பூ, ரோஜா பூவுமே இப்போ வந்துட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. பட் ஆனால் அதான் அந்த பூச்சியோ அந்த இது வந்து தாக்குனதுனால கொஞ்சம் வளர்ச்சி குன்றிய பூவாக அது வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் வெண்டைக்காயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன காயாக வருது. ஹைட்டு அப்படியே வானத்தை பார்த்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் வந்து அதுக்கு மேலே வளர மாட்டேங்குது. ஸோ அவ்வளோதான். ஒரு கொஞ்சம் வளரட்டும்னு விட்டால் முத்திடுது. மிளகா கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு. பட் மிளகா செடியுமே சாப்பிட்டு வைக்குதுங்க. மிளகால நம்மளாம் மிளகா பக்கத்துலேயே போக மாட்டோம். பட் அதையுமே சாப்பிட்டு வைக்குது இலைய. ஸோ அதனால் மிளகாயை கூட கரைச்சி ஊற்றி விடலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். அதையுமே வந்து யூடியூப்பில் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. இந்த மிளகாய் கரைசல், பூண்டு கரைசல் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து கெமிக்கல் தெளிக்க வேணாம், நம்ம வீட்டில் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக தான். இல்லைன்னா வாங்கி அடிச்சு விட்டு எல்லாத்தையும் சாவடிச்சிடலான்னு தான் அந்தளவுக்கு கோவம் வந்துச்சு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஸோ ஹெல்த் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால தான் அதை பண்ணலை. ஸோ இதெல்லாமே கொஞ்சம்.